ஏழைகள் வீடு கட்டுறதா இருந்தால் ஒரு சென்டோ ஒரு அஞ்சு சென்டோ இல்லை கொஞ்சம் வசதியானவங்க ஒரு பத்து சென்ட்லேருந்து ஒரு ஏக்கர், நல்ல வசதி படைத்தவங்க ஒரு ஏக்கர்லேருந்து ஒரு ஐம்பது ஏக்கர் அந்த மாதிரி இடம் வாங்குவாங்க. பெரிய பெரிய பன்னாட்டு நிறுவனங்கள், மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் தான் ஐம்பதுலேருந்து ஒரு நூறு ஏக்கர் அந்த மாதிரி இடம் வாங்குவாங்க. ஆனால் இங்கே ஒரு அரசு அதிகாரி ஒரு கிராமத்தையே விலைக்கு வாங்கியிருக்காருங்க. அப்படிப்பட்ட அதிகாரி எங்கே எங்கே வாங்கியிருக்காருங்கிறத பார்க்கலாம். இணைந்திருங்கள். அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் அன்பு வணக்கங்கள். குஜராத்தில் ஒரு அதிகாரி, அவர் ஜிஎஸ்டி ஆணையராக இருக்கிறாரு. அவர் பேர் வந்து சந்திரகாந்த் வால்வி. அவரோட சொந்த கிராமம் வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் நந்துபர் மாவட்டத்தை சேர்ந்தவர் இவர். இங்கே தான் அவர் பூர்வீகம். இப்போ அவர் வந்து குஜராத்தில் ஜிஎஸ்டி ஆணையராட்டு வேலை பார்த்துட்ருக்கிறாரு. மகாராஷ்டிராவில் நிறைய இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதுக்காக மகாராஷ்டிரா மாநிலத்தில் சதாரா மாவட்டத்தில் மகாபலேஸ்வர் அப்படிங்கிற ஒரு நகர் இருக்குது. அது பக்கத்தில் ஒரு கிராமம், ஜடானிங்கிற ஒரு கிராமம். அங்கே தனது குடும்பத்தோடு சேர்ந்து போய் அந்த இடத்த பார்த்துருக்காரு. நல்லா பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். உடனே அந்த இடத்த எப்படியாச்சும் வாங்கிடணும்னு சொல்லி அங்கே உள்ள மக்கள்கிட்ட இந்த இடத்த வந்து அரசு எடுக்க போகுது, அதனால் வந்து நீங்கள் எல்லோரும் காலி பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி ஏமாற்றி கிட்டத்தட்ட ஒரு அறுநூற்றி ஏக்கர் நிலத்தை அவர் அப்படி வாங்கிட்டார். ஒரு கிராமத்தையே காலி பண்ணி இந்த கிராமத்தோட மொத்த இடத்தையும் அறுநூற்றி இருபது ஏக்கரையும் அரசு கையகப்படுத்த போகுதுன்னு சொல்லி அவர் வாங்கியிருக்கிறாரு. இது குறித்து அந்த மக்களுக்கு தெரிய வந்தபோது அங்கே பரபரப்பு ஏற்பட்டுச்சு. அங்குள்ள சமூக ஆர்வலர்கள்லாம் இந்த இடத்த மறுபடியும் அதே கிராம மக்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி அவர் மேலே வழக்கு பதிவு செய்து அதை மீட்டு தரணும்னு சொல்லி கோரிக்கை மனுக்கள்லாம் கொடுத்துட்ருக்குறாங்க. ஒரு அரசு அதிகாரியை இது போன்று தனது பதவியை தவறாக பயன்படுத்தி ஒரு கிராமத்தையே விலைக்கு வாங்கியிருக்கிறது பரபரப்பை ஏற்படுத்திகிட்ருக்கு. இது போன்ற ஆள்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாங்கிறத நீங்கள் கமெண்டில் பதிவு செய்யுங்கள். இது போன்று சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு எம்டி தமிழுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.